ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேத்து ரித்தன்யா, இன்னைக்கு விபஞ்சிகா. இந்த வரதட்சணை கொடுமைக்காக இன்னும் எத்தனை பெண்கள் சாக போறாங்கன்னு தெரியல. ரித்தன்யா கேஸும் விபஞ்சிகா கேஸும் ஒரே மாதிரி தான் இருக்கு. ரித்தன்யா கேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆடியோ மெசேஜ் இருந்தது. விபஞ்சிகா கேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு facebook post இருக்கு. அவங்க எதனால சூசைட் பண்ணிக்க போறேன் அப்படிங்கறத பத்தி தெளிவா எழுதி வச்சிருக்காங்க. ஒரு அஞ்சு பக்க போஸ்ட் எழுதி வச்சிருக்காங்க. ரித்தன்யாவுடைய வழக்குலயும் பாத்தீங்கன்னா டௌரி, செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட், அபியூசஸ் இதே விஷயங்கள் தான் வந்து விபஞ்சிகாவுடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. இவங்க கேஸ் எங்க மாறுபடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா விபஞ்சிகாவோட சேர்த்து அவங்களுடைய குழந்தை, ஒன்றரை வயது குழந்தை வைபவிங்கிற ஒரு சின்ன குழந்தையும் அவங்க கொன்னுட்டு அவங்களும் சூசைட் பண்ணியிருக்காங்க. கேட்கவே மனசு பதறதுல. ஒரு தாயா இருந்து அந்த விஷயத்தை எப்படி அவங்களால செஞ்சிருக்க முடியும்? எவ்வளவு தூரம் அவங்களுக்கு ஒரு மென்டல் டார்ச்சரும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்திருந்தா அவங்க செஞ்சிருப்பாங்க இந்த விஷயத்த. வெளியே பார்க்க அவங்களோட ஃபேஸ்புக் போஸ்ட்டோ இல்லை இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டையோ பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா தெரியுது. ஆனா உள்ள போய் பார்த்தா அவங்களுடைய வாழ்க்கை இவ்வளவு மோசமா இருக்கு, இவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க, ஆனா வெளியில வரது கிடையாது. கேரள பெண்ணான vipanshika mani வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விபஞ்சிகா ஒரு கேரள பெண். ஜூலை எட்டாம் தேதி காலையில அவங்க அம்மாக்கு ஒரு கால் வருது. விபஞ்சிகாவோட அம்மாக்கு ஒரு கால் வருது. உங்களோட பெண் தன்னோட குழந்தைய கொன்னுட்டு அவங்களும் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விபஞ்சிகாவோட அம்மாக்கு பயங்கர ஷாக். இதை தொடர்ந்து கனடால இருக்கிற அவங்களோட அண்ணனுக்கும் விவரத்தை சொல்லிடுறாங்க அவங்க அம்மா. சோ கனடால இருக்க அவங்க அண்ணனும் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு விசாரிக்கிறாங்க. இந்த விஷயம் பொய்யா உண்மையானு பார்க்க நிஜமாவே வந்துட்டு விபஞ்சிகா இறந்து போயிருக்காங்க. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா ஷார்ஜால நடந்திருக்கு. விபஞ்சிகா ஒரு கேரள பெண்ணா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு போனது வந்து ஷார்ஜா. அதாவது கேரள பையனை தான் இங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் நிதிஷ்க்கு பாத்தீங்கன்னா ஷார்ஜால தான் வேலை. அதனால அவங்களும் வந்துட்டு ஷார்ஜால போய் செட்டில் ஆயிருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் நிதிஷ் வந்து ஃபேமிலியோட இருக்காரு. அதாவது அம்மா, அப்பா, அவங்களோட சிஸ்டர், இவங்க மூணு பேருமே வந்துட்டு ஷார்ஜால தான் இருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலி அங்க வெல் செட்டில்டு. இது தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணி பொண்ணை வந்துட்டு ஷார்ஜாக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு விபஞ்சிகாவும் போயிருக்காங்க. விபஞ்சிகாக்கு பாத்தீங்கன்னா அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. விபஞ்சிகா வந்து இங்கேயும் ஹெச்ஆரா வேலை பார்த்திருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு அங்க ஷார்ஜாலையும் போயிட்டு வேலை பார்த்திருக்காங்க விபஞ்சிகா. விபஞ்சிகாவோட அம்மா ஸ்டார்டிங்ல அவங்க பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கிறதா தான் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா அவங்க பொண்ணு நிறைய அபியூசஸ், செக்ஷுவல் டார்ச்சர் இதெல்லாம் தாங்கிட்டு தான் அந்த வாழ்க்கையில இருந்திருக்காங்க. அம்மா கிட்ட திரும்பி போனா அது வந்து அம்மாக்கு கஷ்டம் கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடும். அது இல்லாம ஊர்ல என்ன பேசுவாங்க மத்தவங்க அப்படின்னு ரித்தன்யா கேஸ்ல ரித்தன்யா என்ன விஷயங்கள்லாம் நினைச்சாங்களோ அதே விஷயங்கள் தான் நினைச்சிட்டு விபஞ்சிகா அந்த இடத்த விட்டு வரவும் இல்லை. அது இல்லாம அவங்க போய் இருக்கிறது வேற ஒரு இடம், வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துல இல்ல, நினைச்சா நினைச்ச நேரத்துக்கு ஓடி வரதுக்கு. ஸோ அங்க இருந்து அவங்க வரணும்னா அவங்களோட ஹஸ்பண்ட் துணை வேணும், அவர் வந்து டிக்கெட் புக் பண்ணி அனுப்பணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இங்க இவங்களோட ரிலேஷன்ஷிப், அதாவது நிதிஷ் அண்ட் விபஞ்சிகாவோட ரிலேஷன்ஷிப் பாத்தீங்கன்னா அதிகப்படியான சண்டை நடந்திருக்கு. நிதிஷ்க்கு வந்து விபஞ்சிகா மேல அக்கறையே இருந்தது கிடையாது. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருந்திருக்காங்க. ஆனா விபஞ்சிகா வந்து இதெல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப காலம் நிதிஷ்காக வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. நிதிஷோட பாசத்துக்காக ஏங்கி இருக்கிறாங்க. ஸ்டார்டிங்ல எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருந்தாலும் போக போக தான் தெரிஞ்சிருக்கு இவங்க குடும்பமே வந்துட்டு சேர்ந்து டார்ச்சர் பண்றாங்க, நம்மள அபியூஸ் பண்றாங்க அப்படின்றது வந்து விபஞ்சிகாக்கு போக போக தான் புரிஞ்சிருக்கு. கல்யாணம் ஆன முதல் நாள்லயே, அதாவது ஷார்ஜா போய் செட்டில் ஆன முதல் நாள்லயே பார்த்தீங்கன்னா அவங்களோட சிஸ்டர் வந்து விபஞ்சிகாக்கு ஏகப்பட்ட வேலை தந்திருக்காங்க. அப்போ ஏன் இந்த மாதிரி இவ்வளோ வேலை வாங்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல தம்பி நிதிஷ்க்கு வந்து நீ எவ்வளவு தூரம் அக்கறையா அவனை பாத்துப்ப அப்படின்னு பாக்குறதுக்காக தான் இந்த இவ்வளவு வேலைகள் உனக்கு தந்தோம், சோ அது ஒரு டெஸ்ட் மாதிரி உனக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது ஒரு பிராங்க் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் நம்பி இருக்கிறாங்க விபஞ்சிகா. ஆனா இது ஒரு நாளோட முடியல, தொடர்ந்து நடந்திருக்கு. அடுத்த அடுத்த நாட்கள்லயும் அவங்கள நிறைய வேலைகள் வாங்கியிருக்காங்க. சரி இதெல்லாம் நம்ம கல்யாணம் ஆகி வந்த பொண்ணு, இதெல்லாம் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இது நம்ம வீட்டு வேலை தானே செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஆஹ் போக போக பாத்தீங்கன்னா நிதிஷும் தான் மேல காட்டுற அன்பு பொய்ன்னு அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. எப்ப தெரிய வந்திருக்குன்னா வேற பெண்களோட அவருக்கு பழக்கம் இருக்கிறத வந்து விபஞ்சிகா கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சு கேட்கவும் செஞ்சிருக்காங்க. அதுக்கு நிதிஷ் வந்து நான் அப்படிதான் இருப்பேன், நான் ஆம்பளை, நான் இப்படிதான் இருப்பேன், நான் யாரோடனாலும் பேசுவேன், யாரோடனாலும் பழகுவேன், அதை கேட்கறதுக்கு உனக்கு உரிமை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கும் மீறி கேட்டா அவங்கள அடிச்சு துன்புறுத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல அந்த செக்ஷுவல் டார்ச்சரும் நடந்திருக்கு. கண்ட கண்ட சைட்டை பார்த்துட்டு, முக்கியமா ஏன் தான் தெரியல இந்த ஆண்கள்லாம் வந்து கண்ட கண்ட சைட்டை பார்த்துட்டு அதுல வர பல விஷயங்கள் வந்து உண்மை கிடையாது, இதெல்லாம் கொண்டாந்து தன்னோட பொண்டாட்டி மேல ட்ரை பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஹார்ஷா நடந்துக்கிறது மூலமா பெண்களுக்கு வந்து தாம்பத்தியத்து மேலேயே ஒரு வெறுப்பு வர மாதிரி ஆயிடுது. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்போது உடம்புல ஏகப்பட்ட காயங்கள் உண்டாகும். இவங்க வந்து வெறித்தனமா சின் கண்ட கண்ட சைட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் வந்து நம்ம பொண்டாட்டி மேல பண்ணி பார்க்கலாம்னு பண்ணும் பொழுது அவங்களுக்கு ஏகப்பட்ட வலிகளும் காயங்களும் உண்டாகும். இந்த மாதிரியான செக்ஷுவல் டார்ச்சர்ஸும் பாத்தீங்கன்னா விபஞ்சிகாவுக்கு நடந்திருக்கு. இது இடையே விபஞ்சிகா வந்து கர்ப்பமாயிருக்காங்க. ஏழு மாதம் கர்ப்பமா இருக்கும் பொழுது அவங்களுக்கு சாப்பாடு தராம அவங்களை கொடுமைப்படுத்தியிருக்காங்க. பெல்ட்டால அடிச்சிருக்காங்க. ஆஹ் கெட்டு போன ஷவர்மாவை எடுத்து அவங்க வாயில திணிச்சு நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பண்ணது பாத்தீங்கன்னா அவங்களோட அக்காவும் மாமியாருமா இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை பத்தி நிதிஷ் வந்து ஒரு கேள்வி கூட கேட்கல. தன்னோட பொண்டாட்டி தன்னோட பிள்ளைய தான் கொடுமைப்படுத்துறாங்க. ஆனா நிதிஷ் வந்து இதை பத்தி எல்லாம் எதுவுமே கேள்வி கேட்கல. சில நாட்கள்ல அவங்க ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்களாம். இவங்க ரொம்ப பசியில இருப்பாங்களாம். இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு மிச்சம் இருக்குமா, அந்த மிச்சத்தை போய் நான் எடுத்துக்கிட்டுமா, இது எனக்கு தானேன்னு கேட்கும்பொழுது அப்ப கூட வந்து இது உனக்கு கிடையாது, இது நாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்கு தூக்கி போடுவாங்களாம். சோ பல நாட்கள் அந்த வீட்டுல அவங்க சாப்பிடாம படுத்திருந்திருக்காங்க. இது வந்து கர்ப்பமா இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு நடந்திருக்கு. பல நாட்கள் சாப்பிடாமலே படுத்திருந்திருக்காங்க. இது பத்தாததுக்கு மாமனார் வேற அவங்களுக்கு செக்ஷுவல் டார்ச்சர் கொடுத்திருக்காரு. அவங்க கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணிருக்காரு. அப்போ தன்னோட கணவர் கிட்ட இந்த விஷயத்த பத்தி பேசினதுக்கு எல்லாமே என் அப்பாக்கும் சேர்த்துதான் வாங்குவேன், நான் கல்யாணம் ஒண்ணு பண்ணிட்டு வந்தது எனக்காக மட்டும் கிடையாது, எங்க அப்பாக்கும் சேர்த்துதான்ற மாதிரி ஒரு அசிங்கமான வார்த்தையை சொல்லியிருக்காரு. இதை விபஞ்சிகாவே தன்னோட சொந்தக்காரங்க கிட்ட வாட்ஸ்அப் சாட் மூலமா சொல்லியிருக்காங்க. அதுலயே வந்து வாய்ஸ் நோட் வந்திருக்கு. விபஞ்சிகாவோட வாய்ஸ் நோட் ஒண்ணு உலா வந்துகிட்டு இருக்கு. அது பாத்தீங்கன்னா விபஞ்சிகா அவங்களோட கசின் கிட்ட வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி பேசின சாட் தான். சோ அது மூலமா அவங்க பல விவரங்கள் அவங்களோட ஃபேமிலி பத்தி சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலி பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட வீட்டுல அவங்களுக்கு நடக்கிற டார்ச்சர் பத்தியும் சொல்லிட்டு வந்திருக்காங்க. சாப்பாடு தராம பட்னி போடுறதுன்ற விஷயம் வந்து அவங்க பிரெக்னெண்டா இருக்கும் போதும் நடந்திருக்கு. குழந்தை பிறந்த பிறகு அது அதிகமா நடந்திருக்கு. சோ இவங்களுக்கு மட்டும் இல்லாம இப்போ தன்னோட குழந்தைக்கும் சேர்த்து சாப்பாடு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்றதுதான் அவங்களோட கவலையா இருந்திருக்கு. என்னோட குழந்தை வந்து ஒரு நாய் மாதிரி நிக்க வேண்டியதா இருக்கு, நான் வந்து சாப்பாட்டுக்காக நாய் மாதிரி நிக்கிறேன், என் குழந்தை நாய்க்குட்டி மாதிரி நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு தூரம் ஒரு கஷ்டம் இருந்தா எவ்வளவு வலியோட அவங்க அந்த வார்த்தைகள் சொல்லியிருப்பாங்க. சோ சாப்பாட்டுக்காக நாங்க ஒவ்வொரு வேலையும் வந்து ஏங்கிக்கிட்டு நிக்கிறோம் அப்படின்ற மாதிரி.
இவ்வளோ கொடுமைகள் தொடர்ந்து நடக்க நடக்க ஹஸ்பண்டும் வந்து அன்பாயிடுவான் அன்பாயிடுவான்னு வெயிட் பண்ணி பார்த்துருந்துருக்காங்க. அது எதுவுமே நடக்கல. சரி, ஒரு கட்டத்துக்கு மேல இந்த டார்ச்சர்லாம் நம்மளால தாங்க முடியாதுன்னு முடிவெடுத்தவங்க அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க இந்த விஷயத்த பத்தி. ஆஹ் என்னுடைய கணவர் வீட்டுல இந்த மாதிரி கொடுமைகள்லாம் எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்ட உடனே இந்த வாழ்க்கையில நீ இருக்க வேணாம், நீ வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. தன்னோட குழந்தையும் கூட்டிட்டு அவங்க டிவோர்ஸ் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு தான் இருந்தாங்க. அவங்க சாகிறதுக்கு முந்தின நாள் கூட பாத்தீங்கன்னா லாயர் கிட்ட பேசியிருக்கிறாங்க. அதாவது லாயர் கிட்ட ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் எடுக்கலன்னு உடனே இவங்க மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட பேச விரும்புறேன், என்ன டைம் ஃப்ரீயா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு லாயரும் வந்துட்டு எனி டைம் நீ கால் பண்ணுமா அப்படின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் விபஞ்சிகா கிட்ட இருந்து எந்த ஒரு மெசேஜும் வரல. விபஞ்சிகா ரொம்ப கலரா இருக்கிறதுனால அவங்களோட ஹஸ்பண்ட், அவங்க ஹஸ்பண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ், அவங்க அம்மாவா இருக்கட்டும் இல்லை அவங்க அக்காவா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப கலர் கம்மியா இருக்காங்க. இதனால வெறுப்படைஞ்ச நிதிஷ் அண்ட் நிதிஷோட ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா விபன்ஷிகாக்கு மொட்டை அடிச்சு பார்த்திருக்காங்க. நீ ரொம்ப அழகா இருக்க, இவ்வளவு அழகா இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சு விட்டுருக்காங்க. இந்த அளவுக்கு கொடுமைகள் அவங்களுக்கு அங்க நடந்திருக்கு. இதெல்லாம் மீறியும் வந்து அவங்க தன்னோட ஒன்றரை வயசு குழந்தைக்காக தான் அவங்க இந்த வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஏன்னா தன்னோட குழந்தையும் அப்பா இல்லாம வளர்ந்துடக்கூடாதுன்னு, ஏன்னா அவங்க வந்து ஒரு அப்பா இல்லாம வளர்ந்துருக்காங்க. சோ என்னோட பிள்ளையும் அதே கஷ்டத்தை அனுபவிக்க கூடாது, அதுக்கு ஒரு குடும்பம் இருக்கணும், ஆஹ் அவளுக்கு ஒரு அப்பா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. விபன்ஷிகாவுடைய பெண் குழந்தை பேரு வைபவி, ஒன்றரை வயசு தான் ஆகுது. இந்த டார்ச்சர் தொடர்ந்து நடக்கவும் இவங்களுக்கு சப்போர்ட்டும் இல்லாததுனால, பக்கத்துல யாருமே இல்லாததுனாலையும் இவங்க வந்து ஒரு மாதிரி மென்டல் டார்ச்சர், பிசிக்கல் டார்ச்சர் எல்லாமே சேர்ந்து இவங்களை ரொம்ப ஸ்ட்ரெஸ் அவுட் பண்ணியிருக்கு. திரும்பவும் நம்ம அம்மா கிட்டயும் போக முடியாது. ஏன்னா அம்மாட்ட போனாலும் வந்து அம்மாக்கும் அது கஷ்டம் தான். நம்மள கஷ்டப்பட்டு பணம் சேர்த்து கொடுத்து கல்யாணம் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இவங்க வந்து டௌரியும் பத்தல அப்படின்னு பேசிட்டு இருந்திருக்காங்க. என்ன நீ கொண்டு வந்துட்ட பெருசா அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம உன்னை விட ஒரு நல்ல பொண்ணே என் பையனுக்கு கிடைச்சிருப்பான் அப்படின்ற மாதிரியும் பேசி இவங்களை வந்து மட்டம் தட்டி இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா விபஞ்சிகா, ஓ ஒருவேளை நம்ம கம்மி தானோ ஆஹ் நிதிஷ்க்கு, ஆஹ் நமக்கு தான் வந்து கொஞ்சம் அதிகமான வாழ்க்கை அமைஞ்சிருச்சோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை அவங்க மனசுலயே உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. சோ வசதி வாய்ப்பெல்லாம் இல்லாத உன்னை நாங்க கல்யாணம் பண்ணி கொண்டாந்து வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியும், எங்களை நம்பிதான் நீ இருக்க அப்படின்ற மாதிரியுமான ஒரு பின்பத்தை வந்து அவங்க மனசுல உண்டு பண்ணியிருக்காங்க. அண்ட் விபன்ஷிகாவும் வந்து இந்த வாழ்க்கையை நம்ம விட்டுட்டு போனா நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர முடியாது அப்படின்னு நினைச்சிருக்காங்க. தன் குழந்தை வந்து அப்பா இல்லாம வளர்றத அவங்க விரும்பல முக்கியமா. அண்ட் அம்மாவுக்கு பாரமா போய் உட்கார்றதையும் அவங்க விரும்பல. என்ன இருந்தாலும் ஷார்ஜால அவங்க படிச்ச பெண், வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அங்க. ஆஹ் ஒரு தைரியமான பெண்ணா தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா ஃபினான்ஷியலி இண்டிபெண்டா தான் இருந்திருக்காங்க. ஆனா ஃபினான்ஷியலி இண்டிபெண்டா இருந்தாலும் அங்க அவங்க இல்ல. ஷார்ஜால பாத்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் அவங்க எல்லா பணத்தையும் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, படிப்பு இருக்கு, இதெல்லாம் வச்சுட்டு அழகா கேரளா வந்து தன்னுடைய குழந்தைய அவங்க வளர்த்துருக்கலாம். ஆனா அவங்களுக்கு அதிகமான மென்டல் டார்ச்சர், மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்துட்டதுனால அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஃபேஸ்புக்ல ஒரு அஞ்சு பக்க போஸ்ட் எழுதியிருக்காங்க. தான் பட்ட கஷ்டங்களை, என்னென்ன விதத்துல அவங்க டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா போட்டு, இதுல என்னோட மரணத்துக்கு காரணம் பாத்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட், என்னோட மாமியார், என்னோட மாமனார், அப்புறம் நிதிஷோட சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா நேமோட எழுதி வச்சுட்டு தான் ஃபேஸ்புக்ல ஒரு அஞ்சு பேஜ் போஸ்ட் போட்டிருக்காங்க. கரெக்டா இவங்க சூசைட் பண்ணி கொஞ்ச நேரத்துலயே அந்த போஸ்ட் வந்துட்டு ரிலீஸ் ஆகுற மாதிரி ஸ்கெடியூலும் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பர்ஃபெக்டா பிளான் பண்ணி வச்சுட்டு அவங்க வந்து தன்னுடைய குழந்தைய, ஒன்றரை வயது குழந்தைய பில்லோ வச்சு அழுத்தி அந்த குழந்தையுடைய மூச்சை அடக்கிட்டு அதுக்கப்புறமா இவங்க அந்த தொட்டில் கட்டுற கயர்லயே சூசைட் பண்ணி இறந்துருக்கிறாங்க. இவங்க அனுபவிச்ச எல்லா டார்ச்சரையும் ஃபேஸ்புக்ல போஸ்டா போட்டு வச்சிருக்காங்க. அதுல ஒரு உருக்கமான லைன் அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய குழந்தையோட சிரிப்பையும் அவ செய்யற சேட்டையும் வந்து எனக்கு பாக்குறதுக்கு இன்னும் நேரம் பத்தல, இன்னும் அதிகமான நேரம் வந்து நான் அவளோட செலவிடணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நான் இந்த வாழ்க்கையில படுற கஷ்டம் வந்துட்டு என்ன அப்படி இருக்க விட மாட்டேங்குது. அதனால நான் இதை முடிவுக்கு கொண்டு வரணும், இந்த டார்ச்சரை நான் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறத தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்போ இது விஷயமா ஷார்ஜாலையும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. விபன்ஷிகாவுடைய அம்மாவும் இங்க போராடிட்டு இருக்காங்க கேரளா கவர்மெண்ட் கிட்ட பேசி, எனக்கு வந்துட்டு என்ன கேஸை வந்து இங்க ஃபைல் பண்ணணும், என்னோட பேத்தியும் என்னுடைய பெண் அவங்க ரெண்டு பேரோட பாடியும் வந்து இங்க வரணும், நாங்க அவங்களுக்கு ஃபியூனரல் நாங்க இங்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஷார்ஜாலையும் பாத்தீங்கன்னா இந்த விஷயமா கேஸ் ஃபைல் ஆகி போயிட்டு இருக்கு. விபன்ஷிகாவோட அந்த ஃபேஸ்புக் நோட் மட்டும் ஆதாரம் இல்லை, அவங்க கைப்பட லெட்டரும் எழுதி வச்சுட்டு தான் இறந்து போயிருக்காங்க. அதுலயும் வந்து சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா எல்லா விஷயத்திலையும் பொதுவா அவங்க சொல்லியிருக்க விஷயம், என்னுடைய இறப்புக்கு காரணம் என்னுடைய கணவன், நான் என் மாமியார் மாமனார் மற்றும் அவங்களோட சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியரா எழுதி வச்சிருக்காங்க. பொதுவா ஏன் தெரியல, இந்த மாதிரி படித்த பெண்கள், ஆஹ் நல்லா வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஃபினான்ஷியலி இண்டிபெண்டா இருக்கிற பெண்கள் கூட இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. ஆஹ் ஆண் துணை இல்லாம நம்மளால வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து இவங்க இந்த மாதிரியான முடிவுகளை எடுத்துடுறாங்க. அது இல்லாம தன்னுடைய குழந்தைக்கு அப்பா இல்லாம போயிடும், ஸோ அப்பா இல்லைன்னா கஷ்டப்படும் அது ஃபியூச்சர்ல அப்படின்னு நினைச்சு தன்னுடைய உயிரை மட்டும் இல்லாம தன்னுடைய குழந்தையுடைய உயிரையும் சேர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்க விபஞ்சிகா அவங்க கூடவே. இப்போ ஷார்ஜால அவங்களோட ஹஸ்பண்ட் அரெஸ்ட் ஆயிருக்கிறதா சொல்றாங்க. கிளியரா வந்து மெசேஜ் தெரியல ஷார்ஜால என்ன நடக்குது, நிதிஷ் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரா இல்ல வந்துட்டு வெறும் என்கொயரி தான் போயிட்டு இருக்கா அப்படிங்கிறது வந்து இன்னும் தெளிவா தெரியல நம்மளுக்கு. விபன்ஷிகாக்கு மொட்டை அடிச்சது காரணம் பாத்தீங்கன்னா, அவங்க வீட்டுல எல்லாரும் அவங்க அடிக்கும் பொழுது அவங்கள முடிய பிடிச்சி ஆட்டுறாங்க அப்படின்றது காரணத்துக்காக விபன்ஷிகாவே வந்து தன்னோட முடியை ஷேவ் பண்ணி வச்சுக்கிட்டதாகவும் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. சோ எது உண்மைன்னு தெரியல. ஆனா அவங்க லெட்டர்ல அவங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாத்தையுமே எழுதி வச்சுட்டு தான் இறந்து போயிருக்காங்க. சோ தன்னோட உயிரை எடுத்துக்கணும்னா அதை விட அதிகமான கொடுமையை அவங்க அனுபவிச்சிருந்தாதான் இந்த உலகத்தை விட்டு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ இறுதியா பாத்தீங்கன்னா விபன்ஷிகாவோட அம்மா வச்ச கோரிக்கை தன்னோட பொண்ணோட பாடியும் தன்னோட பேத்தியோட பாடியும் இங்க கேரளால வந்து அடக்கம் பண்ணப்படணும்னு சொல்லிட்டு. ஆனா ஷார்ஜால நிதிஷ் வந்து இதுக்கு ஒத்துழைக்கிற மாதிரி இல்லையா, தன்னுடைய பொண்ணான வைபவியோட பாடியை வந்து ஷார்ஜால தான் புதைக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காராம். அந்த குழந்தையோடைய தகப்பன் அப்படிங்கிறதுனால அதுக்கு பெர்மிட் பண்ணிருக்காங்க. வைபவியோட பாடியை அங்கதான் ஃபியூனரல் பண்ண போறதா முடிவு பண்ணிருக்காங்க. அதே நேரத்துக்கு விபன்ஷிகாவுடைய அம்மாவும் ஷார்ஜா போயிருக்கிறாங்க. விபன்ஷிகாவோட அண்ணாவும் கனடால ஒர்க் பண்றாராம், அவரும் அங்க இருந்து ஷார்ஜா போயிருக்காரு தன்னோட சகோதரியோட பாடியை பெற்றுக்கொள்றதுக்காக. ஸோ இப்போதைக்கு என்ன விஷயம்னா, விபன்ஷிகாவுடைய பாடியை வந்து கேரளாலையும் வைபவி விபன்ஷிகாவோட பொண்ணு ஒன்றரை வயசு குழந்தைய அங்கேயே ஷார்ஜாலையும் அடக்கம் பண்றதா தான் இப்போதைக்கு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது நாடு கடந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி கொடுக்குறோம்.
பெண் நல்லா இருப்பா, சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிட்டு ஒரு தேவைனா கூட அந்த பெண் வந்து டக்குன்னு ஓடி வந்து இது இதெல்லாம் எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட வர முடியாத அளவுக்கு தூரத்துல நம்ம பிள்ளைகளை கட்டி கொடுத்துறோம். அண்ட் அந்த பிள்ளைகளுக்கும் வந்துட்டு சொசைட்டி இப்படி பேசும் அப்படி பேசும் அப்படின்னு சொல்லி சொல்லியே வளர்க்குறோம். முதல்ல வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, உனக்கு அம்மா அப்பாவை விட சேஃபான பிளேஸ் எதுவுமே கிடையாது. அதனால உன் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை அம்மா அப்பா கிட்ட ஷேர் பண்ணு. முதல்ல முதல்ல எங்களுக்கு தெரியப்படுத்து, நாங்க என்ன செய்யணுமோ அதை பார்த்து செய்யறோம், நாங்க உன் கூட இருக்கோம் எப்பவுமே அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து பேரண்ட்ஸ் கொடுக்கணும். ஊர் என்ன பேசும், உலகம் என்ன பேசும், இதை நினைச்சுதான் நிறைய பெண்கள் இந்த விஷயத்த பண்றாங்க. அது இல்லாம வந்து எப்படி நம்ம கணவன் இல்லாம தனியா போய் வாழ்றது அப்படிங்கிற ஒரு பயத்திலையும் பண்றாங்க. ஒரு ஆண் துணை இல்லாம நம்ம எப்படி வாழ்றது அப்படிங்கிற ஒரு பயத்திலையும் பண்றாங்க. படித்த பெண்களே இதை பண்றாங்க அப்படின்றப்போதான் கஷ்டமா இருக்கு. அதுக்கு இன்னொரு காரணம் ரொம்ப யோசிச்சு பார்க்கும் பொழுது என்னன்னு தோணுதுன்னா, நிதிஷை வந்து விபஞ்சிகா ரொம்ப லவ் பண்ணியிருக்காங்கன்னு தோணுது. ஆஹ் அவரை விட்டுட்டு வாழ்க்கை தேடுறதுக்கும் அவங்க வந்து விருப்பம் இல்லை, அவரை விட்டுட்டு வரதுக்கும் அவங்க விருப்பம் இல்லாம தான் இருந்திருக்காங்க. இல்லைன்னா இவ்வளவு கொடுமைகள் தாங்கிட்டு அங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சோண்டு அன்பு எங்கேயாவது கிடைச்சிடாதா, நம்ம எப்படியாவது வாழ்ந்துட மாட்டோமான்னு போராடி இருக்காங்க. அது கிடைக்கவே போறது இல்லை, இவங்க மாறவே போறது இல்லைன்னு தெரிஞ்ச பிறகுதான் விபஞ்சிகா இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுல இருந்து நான் தப்பிச்சு வெளியில வந்தாலும் எனக்கு என் வாழ்க்கை நல்லா இருக்க போறது இல்ல, இந்த மாதிரியான ஒரு தவறான முடிவுகளை எடுத்துட்டு இறந்து போயிடுறாங்க. ஸோ பெண்கள் யார் பார்த்துருந்தீங்கனாலும் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்காதீங்க. ரிதன்யா வீடியோலயே வந்து நான் இதே தான் சொல்லியிருக்கேன். ஆஹ் கல்யாணம்ங்கிறது வந்து ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் தான், கல்யாணம்ங்கிறது வந்து லைஃப் கிடையாது. ஸோ அது ஒழுங்கா அமையலைன்னா இருக்கட்டும், நம்மளால தனியா இருக்க முடியும், நம்மளால ஒரு குழந்தைய வளர்க்க முடியும், நமக்கு படிப்பு இருக்கு, நம்மளால வந்து சம்பாதிக்க முடியும். கொஞ்ச நாள் வந்து கரியர் இல்லாம உட்காந்துட்டுமே இனிமே நம்மளால போய் சம்பாதிக்க முடியுமா அப்படிலாம் நினைக்காதீங்க. கண்டிப்பா வந்து முடியும். ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்கப்படும். தற்கொலை பாத்தீங்கன்னா கோழைகள் எடுக்கும் வீரமான முடிவுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வீரம், சாகுற அளவுக்கு நம்மளுக்கு வீரம் இருக்குன்னா நம்மளுக்கு வாழ்றதுக்கும் வீரம் இருக்கும், அதுக்கும் வழி இருக்கும். ஸோ அந்த வழியை தேடி கண்டுபிடிக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு எந்த ஒரு பெண்ணுமே எடுத்துடாதீங்க. தொடர்ந்து ரித்தன்யா கேஸ்க்கு அப்புறம் தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இது எப்ப முடிவடைய போகுது அப்படின்னு தெரியல. சீக்கிரமா இதெல்லாம் மாறணும். நம்ம பெண் பிள்ளைகள் எல்லாருமே வந்து தைரியமா இருக்கணும். வீடியோல என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.